கண் நோய்களை குணப்படுத்திக் கொள்வதற்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகளில் மிக முக்கியமான முயற்சியாக உணவு, உணவில் பழங்கள், என்ன பழங்கள் சாப்பிட்டா என் கண்ணை ஆரோக்கியப்படுத்தி கொள்ள முடியும், நோய்களை தீவிரத்தை குறைத்து கொள்ள முடியுங்கிறதை பற்றி தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். மாதுளை பழம், பேரீச்சை பழம், கொய்யாக்காய். இன்றைக்கு நம்முடைய பாரம்பரிய தமிழுக்கே உரித்தான ஒரு காய் எதுனா கொய்யாக்காய் தான். வாழைப்பழம் இன்றைக்கு கண் பார்வைக்கு ஒரு மிகச்சிறந்த உணவுனா நம்ம நம்புவோமா? கமலா ஆரஞ்சு பழத்தை பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். கணைய ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறந்த ஒரு உணவு. அதே போல கண்களுடைய ஆரோக்கியத்திற்கும் கமலா ஆரஞ்சு ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். எப்படி கமலா ஆரஞ்சு ரொம்ப நல்லதோ அது கூட சாத்துக்குடின்னு நம்ம சொல்லக்கூடிய ஸ்வீட் லைம் மிகச்சிறந்த ஒரு பழம்னு சொல்லலாம். அத்திப்பழம், அதே போல நெல்லிக்காய், சீதாப்பழம் ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடியது. மாதுளை, பேரீச்சை, வாழை, கொய்யா, கமலாப்பழம், ஸ்வீட் லைம்னு சொல்லக்கூடிய சாத்துக்குடி, அத்திப்பழம், நெல்லிக்காய், இந்த பழங்களை எல்லாம் நம்ம உணவாக சேர்ப்பது அப்படிங்கிறது இன்றைக்கு நம்ம யாருக்குமே கடினமான விஷயம் கிடையாது. ஆனால் கான்ஷியஸாக ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பழம் நம்ம சாப்பிடும்போது அல்லது கிடைக்கக்கூடிய பழங்களை அந்த காலநிலைகளுக்கு ஏற்றாற்போல நம்ம சாப்பிடும்போது கண் நோய்களற்ற ஆரோக்கியமான வாழ்க்கை அப்படிங்கிறது சாத்தியம்தான்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.